சமீபத்தில் உச்சநீதிமன்றம் ஒரு கருத்தை தான் சொல்லியிருந்தது. என்னென்னா, எத்தனை நாளைக்கு வந்து சட்டசபையில் ஏற்படுத்தப்பட்ட அமல்படுத்திய தீர்மானங்களை பெண்டிங்கில் வச்சுருக்க முடியும், ஆளுநர்கள் அதற்கு வந்து உடனடியாக அதற்கு கையெழுத்திட வேண்டும் அப்படிங்கிறத ஒரு கருத்தை சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் கூட அவங்க தீர்ப்பு ஒன்றும் சொல்லலை, அதை ஒத்தி வச்சுருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இதை வைத்து கொண்டு இந்து பேப்பரில் ஒரு ஆர்டிக்கிள் எழுதியிருக்காங்க, கவர்னர் எப்படியெல்லாம், அதுவும் பாஜக ஆளாத மாநிலங்கள்லாம் கவர்னர்களை கொண்டு எப்படி அந்த ஆட்சியை வந்து முடக்கிறாங்க அப்படிங்கிறது மாதிரிலாம் ஒரு கட்டுரை எழுதியிருந்தாங்க. அந்த கட்டுரையை தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் ஷேர் பண்ணி, இது போன்று மத்திய அரசு செயல்படுவது சரியா, கவர்னர்களை வச்சுக்கொண்டு இப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை அவர் அதில் குறிப்பிட்டிருக்காரு. அதற்கு பதில் சொல்லும் விதமாக ஆர் என் ரவி அவர்கள், தமிழக மக்கள் ரொம்ப புத்திசாலிகள் அப்படின்னு சொல்லிட்டு, இது போன்ற சமூக வலைதள கணக்குகளை வைத்து கொண்டு ஒரு கவர்னரை வந்து எள்ளி நகையாடுவது போலவும் கிண்டல் செய்வது போலவும் தொடர்ச்சியாக அதை வந்து ட்ரெண்டிங் பண்ணுறதுங்கிறது மிகவும் அநாகரிகமாக இருக்கிறது, அசிங்கமாக இருக்கிறது அப்படிங்கிறது மாதிரி ஒரு பதில் சொல்லியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு மரியாதைக்குரிய ஆர் என் ரவி அவர்கள் மீதே ஒரு வருத்தம் உண்டு.
உங்களுக்கும் இருக்குது அவர் மேலே.
கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் வந்து நம்ம கேரளா கவர்னர் ஆரிஃப் முகமது கான் அவர் என்ன பண்ணார்? அவரை போய் எதிர்த்து போராட்டம் நடத்துகிறேன்னு காரை விட்டு இறங்கி, வாடா முடிஞ்சா நீ வந்து மறியல் பண்ணா வாடா பார்ப்போம், அந்த மாதிரி பண்ண சொல்லு. உங்கள் கையில் இருக்கக்கூடிய சட்டத்தை உங்களுடைய எல்லைக்கு உட்பட்டு நீங்கள் பயன்படுத்தலையோ, நான் சோஷியல் மீடியாவில் எழுதுகிறவங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அம்மா அடிமைகள் நிறைய பேர் வந்து நம்ம பக்கம் சுவிட்ச் ஓவர் ஆகிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பொழுதேனிக்கும் இந்த திமுகவை தவிர வேறு சிந்தனையே இருக்காது. அவங்களுக்கு வெறும் டிஎம்கே பைட்டிங் மட்டும்தான் இருக்கும். கண்டிப்பாக திமுக வந்து ஒரு தீய சக்தி, அது வந்து ஜனநாயக ரீதியில் வீழ்த்தப்பட வேண்டும். அதுக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் திமுகவை நோன்றது மட்டும் பிஜேபியோட வேலை கிடையாது, சங் பரிவாரோட வேலை கிடையாது. அதை தாண்டி நிறையா வேலைகள் இருக்குது. ஆனால் அவங்களுடைய இது முழுக்க நான் எதுக்கு கிண்டல் பண்ணுறேன்னு கூட நிறையா பேர் நினைக்கலாம். எனக்கு நிறையா நண்பர்கள் இருக்காங்க, அவங்கள்ட்டே சொல்கிறது நீங்கள்லாம் அம்மா ஆதரவாளர்னு. அவங்க சொல்கிறதா மாதிரி நான் அவங்களுடைய கருத்தை நான் சொல்லலை. என்னுடைய கருத்து ஒரு நீண்ட யோஜனைக்கு பின்னர் அது வந்து இவருக்கு முன்னாடி இருந்த பன்வாரிலால் புரோஹித், எனக்கு பர்சனலாக பழக்கம் உள்ளவர் பன்வாரிலால் புரோஹித். நாளைக்கே நாங்கள் பார்த்தா என்ன எங்கே பார்த்தாலும் அவர் வேறு மாநிலத்துக்கு போனாலும் துணை ஜனாதிபதியாலும் ஜெயராமன் ஆவோ அப்படின்னு கூப்பிட்ற அளவுக்கு ஏன்னா அவர்கிட்ட ஒரு சில கருத்துக்கள், ஒரு ரெண்டே ரெண்டு தடவை கருத்து பரிமாற்றத்தில் எங்கே பார்த்தாலும் கூப்பிட்டு பேசுகிற அளவுக்கு இருந்தது. பன்வாரிலால் புரோஹித் வந்து இன்ஸ்பெக்ஷன் போகும்போது அதிமுக ஆட்சியில் அவர் வந்து கவர்னர் வந்து ஒரு பொம்பளை குளிக்கிறதை எட்டி பார்த்தாரு கடலூரில்.
கடலூரில்.
எம்ஆர்கே பன்னீர்செல்வம் முட்டத்தார், எங்கள் பக்கத்து ஊருக்காரர், அவர் போய் ஆர்ப்பாட்டம் நடத்தினார். அப்போவே அவங்களெல்லாம் கோர்ட்டுக்கு இழுத்து எந்த பொம்பளை குளிக்கும் போது எட்டி பார்த்தார், இதுக்கு எப்படி ஆர்ப்பாட்டம் நடத்தினார், இதுக்கு எவன் பர்மிஷன் கொடுத்தான், இதுக்கு ஏன் போலீஸ் வேடிக்கை பார்த்தது, ஏன் தப்பான தகவலை பத்திரிகைகள்லாம் வெளியிட்டது அப்படின்னு சொல்லி இவங்களை அந்த புளியம்பழத்தில் கொட்டையை பிதிக்கிற மாதிரி பிதிக்கிருந்தோன்னு வச்சுங்க, இவங்களுடைய கொட்டம் அடங்கி இருக்கும். தேவையில்லாமல் இந்த ரோட் சைட் பாரதின்னு அண்ணன் ஹெச் ராஜா சொல்லுவார் பாருங்க, இந்த ஆர்எஸ் பாரதி
இல்லை, அதுக்காக நீங்கள் ஆரிஃப் முகமது கான் செயல்படுறது மாதிரி செயல்படணுங்க. நீங்கள் அவர் வந்து பினராயி விஜயனை ஒரு முறை வந்து இதே மாதிரி போராட்டம் பண்ணார் உங்கள் சிஎம்மு, அதுக்கப்புறம் அந்த போராட்டத்தில் பாதியிலே கிளம்பி போயிட்டார். அதுக்கு காரணம் வந்து ஆ போய் வேஷ்டியை மாற்றிட்டு வரத்துக்கு போனார், அது மாதிரி நான் பயப்படுறோம் இல்லைன்னு அவர் சொல்லியிருந்தார்.
ஏன் தெரியுமா மாத்திரம்
அது மாதிரிலாம் ஆர் என் ரவி அவர்கள் சவால் விடணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க.
நீங்க சவால் விட வேணாம், நீங்க பத்து சதவீதம் எக்ஸிக்யூட் பண்ணுங்கன்ற. அதாவது அஞ்சு விரலும் ஒன்றும் கிடையாது.
அதாவது மாயவரம் போகுதுன்ற பகுதியில் வந்து கல்லேரி சம்பவம் நடந்த பொழுது கருப்பு கொடி கட்டணும்
அப்பவே சம்பவம் கல்லேரி சம்பவம் நடக்கும்போது அவனெல்லாம் பிக்கப் பண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுங்க. எஸ்பிஐ இமிடிட்டா இல்லைன்னா நீங்கள் எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணு, இல்லைன்னா எஸ்பியை நீ அரெஸ்ட் பண்ணு அவனை.
இல்லை, அந்த கேஸை கூட இவங்க ஃபைல் பண்ணாமல் இருந்தாங்க இல்லையா அந்த காவல்துறையும் கூட.
என்ன அதான் நீங்கள் பாருங்க, இதெல்லாம் ஏன் தமிழ்நாட்டில் தான் இந்த மாதிரி ஒரு அட்டூழியெல்லாம் நடக்கும்.
அந்த
நாம் வந்து கட்சி கட்டுப்பாடு, இயக்க கட்டுப்பாடு, இயக்கத்துக்குள்ளே பேசணும், நம்ம வந்து வெளியில் பேசிடக்கூடாது. நமக்கு ஆயிரம் வருத்தங்கள், இவங்களெல்லாம் தாண்டின பல விஷயங்கள் நம்மளுக்கு மனசுக்குள்ளே ஓடுது. ஆனால் இது வந்து இந்த சித்தப்பா மனசில் ஆயிரத்தெட்டு இருக்குது, என்னால் சொல்ல முடியல சித்தப்பான்னு ஒரு பாக்யராஜ் படத்தில் வருமானுங்க, அந்த மாதிரி அந்த பய மாதிரி நாமளும் புலம்புற மனசுக்குள்ளே ஆயிரம் இருக்குது. வெளியில் சொன்னதில் முதல் முறையாக நம்ம இதை சொல்கிறது என்னென்னா, நீங்கள் தருமபுரம் போயிட்டு வரும்போது கல் விட்டு எறிஞ்சான காலி பயலுங்க, அவங்கள பிக்கப் பண்ணி அவங்கள ரிமாண்ட் பண்ணியிருந்தாலே தேவையில்லாத பிரச்சனைகள் குறைஞ்சிருக்கும். ஆளுநர் அதை கூட அவர் வந்து கேட்காம விட்டுட்டாங்க. இரண்டாவதா இந்த ரோட் சைட் பாரதி வந்து அவர் அன்றவேரோட போயிருப்பார் அப்படின்னு சொன்னதெல்லாம் என்ன மாதிரி ஒரு இது. ரம்மி ரவின்னு ஒரு பையன், மூத்தரசன் முத்தரசன், நான் உடனே ஒரு தலைவராக இருந்தவரை ஒரு எளிய மனிதன், நான் கூட தான் எளிய மனிதன், அவரை விட எளிய மனிதன், அவராவது இன்னோவா காரில் போகிறாரு, நான் ஆட்டோவில் போகிற சாதாரண ஆள். நான் அப்படி யாராவது அவர் வந்து எளிய மனிதன் நீ சொல்லாமான்னா, அப்போ என் அவரோட எளிய மனிதன் என்னுடைய ரெப்ரசன்டேட்டிவ் ஆர் என் ரவியும் பிரதமர் மோடியை எப்படி விமர்சிக்கலாம்? அவர் மூத்தரசன் முத்தரசன் என்ன சொல்கிறாரு, அந்த ரம்மி ரவி இது என்ன மாதிரி ஒரு மனோபாவம் இதெல்லாம், அவர் அரசியல் செய்ய முடியுமா? உஸ்து வேற என்ன சொன்னார், வேணா கவர்னர் வந்து ஏதாவது ஒரு தொகுதியில் போட்டியிடணும். அதுதான் அண்ணாமலை இளம் சிங்கம் பொழிச்சுன்னு ஒரு ஒரு காட்டு காட்டினார். நீ வா யூபி இதில் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எழுதி பாஸ் பண்ணுறியா பார்ப்போன்னு. அந்த அளவுக்கு தான் இவங்களுடைய அறிவுவே இருக்குது.
அந்த ரவி அவர்களை இந்த மாதிரிலாம் பேசும்போது ரவுண்டு கட்டியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு வரியா ஒண்டி கொண்டி வரியா மோதி பார்ப்போமா, இதெல்லாம் என்ன மாதிரி ஒரு மனோநிலை இது? ஒரு அறிவு சமூகமாக நம்ம இயங்க வேண்டாம் கேட்குறேன். இதில் ஹிந்து பத்திரிகையை கோட் பண்ணி அவர் எழுதியிருக்காருங்கும் போது ஹிந்து பத்திரிகை எந்த அளவுக்கு ஆயிடுச்சு பாருங்க. இதுக்கு முன்னாடிலாம் இந்து பத்திரிகை மவுண்ட் ரோடு மகாவிஷ்ணு அவாள் பத்திரிகை அப்படிங்கிறது போய் இன்றைக்கி அவங்க சம்பந்தின்னு நினைக்கிறேன். இவங்களுடைய மேஜர் ஷேர் வேறு இருக்குது. ரெண்டாவது வந்து இந்த அந்த பச்சை புள்ள கேட்குதா உனக்கு, புள்ளக்கறி கேட்குதா, அந்த பயலுக்காக போய் கோர்ட்டில் நீதிபதிக்கு முன்னாடிலாம் நின்று இது ப அந்த அதோடு இல்லாமல் அந்த ஒரு லுங்கி கட்டிட்டு ஒருத்தன் வந்து தண்ணி தொட்டி தேடி வந்த நான் பாட்டில் கையில் வச்சுட்டு பாடுற பயலுக்கெல்லாம் வந்து இது இடம் கொடுக்கறது இந்த இந்து பத்திரிகை. இந்து பத்திரிகை வந்து கழுத தேஞ்சு கட்டெருமான கதையாக ஆகிப்போச்சு. அது சொல்லும்போது தான் எனக்கு இன்னொரு ஞாபகம் வந்தது. ரஜினிகாந்த் வந்து துக்ளக் வச்சிருக்கிறலாம் அறிவாளிகள், திமுக காரன்லாம் முரசொலி வச்சிருப்பான் அப்படிங்கும்போது அதோட அர்த்தம் என்னன்னு இன்னைக்கு புரியுது. இன்னைக்கு ஸ்டாலின் இதை சொல்கிறார்ல, இந்து பத்திரிகையே சொல்லியிருக்குன்னு. ஒருவேளை இவங்க வந்து முரசொலி அப்படின்னு சொன்னால் ஓஹோ முட்டாப்பைய படிக்கிற பத்திரிக்கை அப்படின்னு நினச்சிப்பாங்களோன்னு ரஜினிகாந்த் சொன்னதை வச்சு நான் இப்போ சொல்கிறேன். இது உங்கள் கருத்தும் கிடையாது, என் கருத்தும் கிடையாது. என் கருத்து இல்லை, உங்கள் கருத்தா? முரசொலி படிக்கிறவன்லாம் அப்படி சொன்னது வந்து ரஜினிகாந்த் சொன்னதா இப்போ வந்து ஸ்டாலினுக்கே ஒரு குற்ற உணர்ச்சி வந்து இப்படி பண்ணியிருக்காருன்னு நம்ம நினைக்கிறோம். அதனால் இதில் இன்னொரு விஷயமும் பின்னாடி ஒரு அடிநாதமாக நான் வந்து சொன்னேன், இந்த மாதிரி இவர் மாதிரி கேரளா ஆரிஃப் முகமது கான் மாதிரி செயல்பட்டுருக்கலான்னு. ஆனால் கவர்னர் வந்து ஒருவேளை டெல்லி லெப்டினன்ட் கவர்னர் பாதையில் பிரயாணிச்சாருன்னு வச்சுங்க, ஸ்டாலினுக்கு அதுவே ஒரு கலக்கத்தை கொடுத்து இன்னைக்கு அவர் வந்து முன்னாடியே இதெல்லாம் கிரவுண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுறாரோன்னு இன்னொரு சிந்தனையும் எனக்கு வருது. அதாவது ஒரு மனிதனுக்குள்ள இருவிதமான சிந்தனைகள் வரும்ல, பார்க்குறவங்க நம்மளை ஸ்பிளிட் பர்சனாலிட்டின்னு நினச்சிட போகிறாங்க. ஒரு விஷயத்துக்கு ரெண்டு விதமாக அணுகலாம், பல விதமாக அணுகலாம். ரெண்டு கோணங்கள் முக்கியமான கோணம். முதல் கோணம் ஆரிஃப் முகமது கான், ரெண்டாவது கோணம் லெப்டினன்ட் கவர்னர் டெல்லி. அவரும் இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தார். இந்த யார் இந்த கவர்னர், குமாஸ்தா, கையெழுத்து போட்டால் அனுப்பணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார் அரவிந்த் கெஜ்ரிவால்.
அரவிந்த் கெஜ்ரிவால்.
கடைசியில் என்னாச்சு, அவர் இந்த சேஷ் மஹால் தாஜ்மஹால் மாதிரி கட்டியிருக்கான், காதலிக்காக அவன் கட்டியிருந்தான், இவன் யாருக்காக கட்டினான்னு தெரியல அப்படின்னு சொல்லி அந்த சேஷ் மஹாலை வெளிக்கொண்டு வந்து அதை அநேகமாக அதை டூரிஸ்ட் ஸ்பாட் ஆக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் அந்த லிக்கர் கேட் ஊழலை கொண்டு வந்து அந்த ஆட்சியை ஏ எவனையும் விடாத எல்லாரையும் புடுறா அப்படின்னாங்க.
துணை முதல்வரே அரெஸ்ட் பண்ணுங்கடான்னு ஒரு அனுமதி கொடுக்கும்.
அந்த மாதிரி இவரும் கிரவுண்ட்ஸை ப்ரிப்பேர் பண்ணுறாரோங்கிற ஒரு பயம் தமிழக முதல்வர், நமக்கான முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்திருக்குங்கிற ஒரு காரணத்தினால்தான் இவர் ஸ்டாலின் இந்த மாதிரிலாம் செய்கிறாரு. இப்போ வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு இதாக தான் ட்ரெய்லர் காமிச்சிருக்காரோ, ஒரு டீசர் வெளியிட்டிருக்காரோ கவர்னர் அப்படிங்கிறத பார்க்குறேன். எல்லாத்தையும் தாண்டி இன்னொன்று அதில் அடிநாதமாக நான் பார்க்குறது, கவர்னர் என்ன சொல்லியிருக்காரு, மக்கள் உங்களை விட புத்திசாலிகள், நம்மை விட புத்திசாலிகள் அப்படின்னு அவர் சொல்கிற வார்த்தை. இப்போ நம்மளுக்குள்ளே பேச்சு வந்தா என்ன சொல்லுவோம், யோ போயா நீ ஒரு தற்குறி, நீ ஒரு முட்டா பைய, கை நாட்டு நீ அப்படிமோ. கவர்னர் அவர் ரேஞ்சுக்கு அதெல்லாம் சொல்ல முடியாது இல்லையா? அதை அப்படி தான் நான் பார்க்குறேன்.
ஓ, இப்போ மக்கள் புத்திசாலிகள்னா இவரை இப்போ நீங்கள் என்ன சொல்கிறது மாதிரி நம்ம அப்படி புரிஞ்சுக்கிறதா?
அது அப்படி தான் நினைக்கிறேங்க. பார்க்குறவங்க யாராவது சொல்லிட்டாங்க அது.